உங்களுக்கு யாரும் இல்லை, ஆனாலும் நீங்க ஒரு படிச்ச பொண்ணு. அந்த உண்மையை சொல்லியிருந்தா உங்களுக்கு அந்த ரங்கநாயகி வீட்டில் வேலை கிடைச்சிருக்காது. அதனால நீங்க பெருசா படிக்கலன்னு பொய் சொல்லி அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க இல்லையா, அதை தான்.
ஆ ஆமா ஆமா. ம் ம்.
இப்போ அந்த வீட்டில் இருக்கிற திவ்யாவுக்கு பள்ளிக்கூடம் போக முடியாத சூழ்நிலை. முழு பரீட்சை வேற நெருங்கிருச்சு. ஆனால் அதுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. அதனால நீ அந்த பொண்ணு மேலே இறக்கப்பட்டு நீ இப்படி எங்கள் வீட்டு பிள்ளைங்க மாதிரி புர்கா போட்டுக்கிட்டு நூர்ஜஹான்கிற பேரில் டியூஷன் சொல்லித்தர. நீ தான் டியூஷன் எடுக்கிறேங்கிறதும் நீ படித்த புள்ளைங்கிறதும் ரங்கநாயகி வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சிருச்சுன்னா நீ படிக்கலன்னு பொய் சொல்லி அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்தது அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அப்புறம் அவங்கெல்லாம் உன்னை தப்பா நினச்சி ஏமாத்துக்காரின்னு ஏதாவது சொல்லி உன்னை அந்த வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்க. அதனால யாருக்கும் உன் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது. அதே சமயம் அந்த திவ்யா பொண்ணும் படித்து பரீட்சை நல்லா எழுதணும். அதனால உன்னை என் தம்பி பொண்ணுன்னு ஒரு சின்ன பொய்யை சொல்லி காப்பாற்றணும்னு இந்த தம்பி கேட்டுச்சு. சரி, படிப்பு விஷயம் தானேன்னு நானும் அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டேம்மா. இதனால நான் என்ன குறைஞ்சா போயிட போறேன்? உனக்கு சந்தோஷம் தானே?
ஆ, ரொம்ப நன்றி சார். நீங்க செஞ்ச உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.